மதன்கௌரி, மதனே, சீரியஸாக பேசும்போது சிரிக்கக்கூடாது. உங்களுக்கு டாப்பிக்கே கிடைக்கலையா மதன் கௌரி? இல்லாட்டி வேறு எதாவது பண்ணலாமே. அரசியலுக்குள்ளே தெளிவாக நுழையவே மாட்டுறீங்க. தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியலுக்குள்ளே அதுக்கு மேலே அந்த அரசியல் அப்படிங்க இப்படிங்க அப்படி இருக்குங்க இப்படி இருக்குங்க அப்படின்னு முடிச்சுக்கிறீங்க. உங்களுக்கு நாட்டில் நடக்கிற விஷயத்தில் கோவமே வரமாட்டேது. அப்படி வந்தால் ஒரு 5, என்ன சொல்கிறது, ஒரு 5 வயசு பயலுக்கு வர்ற கோவம் மாதிரியே வருது. இந்த MV3 add பிரச்சனைலாம் அப்படியே ஒப்பிக்கிறீங்களேப்பா குனிஞ்சு. லேப்டாப் வேலை செய்யலையா? இப்போ என் லேப்டாப்பை பார்த்து சொல்லுவீங்களா? அதுக்கெல்லாம் ஒன்றும் வழி இல்லையா? ஆ, நீங்கள்லாம் ஒரு யூடியூபரு, உங்களுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கில் ஃபாலோயர்ஸு. ஆ, 10ஓட 11 பார்த்துட்டு போயிடுவோன்னு நினைக்கிறாங்க. என்றைக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணா அப்படின்னு. நிஜமாகவே கஷ்டப்பட்டு வீடியோ போடுறவங்களுக்கு ஒரு மரியாதையும் இல்லை. தெரியல மதன் கௌரி, நீ எதை விதைத்தாயோ அதுவே உனக்கு அறுவடை செய்ய காத்திருக்கும். தெரியலை நாளைக்கு என்ன நடக்கும் தெரிஞ்சதை இன்றைக்கி ஒழுங்காக வச்சுப்போமே நம்ம. அது தெரியாதனால தானே இஷ்டம் போல் வாழ்கிறோம். நீங்கள்லாம் கொடுக்குறது ஒரு இன்ஃபர்மேஷனா? கிரியேட்டர்னா வீடியோ பிளாக்கர்னா இப்படி இருக்கணுங்க, இப்படி இருக்கணும்.
उत्तर प्रदेश सरकार का मानना है कि दुनिया भर में अब ग्रेन बेस्ड विस्की बन रही है, इंडिया में भी यही हो रहा है, तो उत्तर प्रदेश क्यों भला दूसरी स्टेट से इंपोर्ट करे, हमें भी ग्रेन बेस्ड विस्की बनानी चाहिए। इसीलिए वो इस चीज को प्रमोट कर रहे हैं ताकि उत्तर प्रदेश को दूसरी स्टेट से ऐसा लिकर इंपोर्ट ना करना पड़े और वो कंज्यूमर्स को वो दे पाए जो वो चाहते हैं। ये लिकर से जो रेवेन्यू मिल रहा है उत्तर प्रदेश सरकार को, ये बहुत जरूरी है क्योंकि अभी वो सेंट्रल सरकार पर निर्भर है अपने रेवेन्यू के लिए। पंजाब पर वीडियो में मैंने आपको बताया था कि कोई भी सरकार चार तरीकों से पैसा कमा सकती है अपने। Alright, let's begin. नमस्कार दोस्तों, मेरा नाम है मोहन। और रिसर्च के हिसाब से चार मेजर फैक्टर्स हमें ये समझाती है।
ஜனரஞ்சக படம்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு படம் எடுத்து எல்லாரையும் பார்க்க வைக்கிற மாதிரி யூடியூபர்லேயும் மக்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு நினைக்கிறவங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. போகிற போக்கில் என்னத்தையா காமாசமான்னு பண்ணிவிட்டு நமக்கு இது தேவை என்ன, வியூவர்ஸ் தான். நிறைய வியூவர்ஸ், நிறையா பணம், அவ்வளோதான் யூடியூப்.